சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, அச்சன்கோவில் ஆண்டவரே, ஹரிஹர சுதனே, காப்போரே, சக்தி மைந்தனே, ஆறுமுகன் சோதரனே, ஆரியங்கா ஐயாவே, இச்சை தீர்ப்பவரே, அகிலா தெய்வமே, உண்மை பரம்பொருளே, உலகாளும் காவலனே, உத்தமனே சத்தியனே, உண்மை கருள் புரிந்தவரே, எங்கள் குல தெய்வமே, ஏகாந்த மூர்த்தியே, ஏற்றுமை நிறைந்தவரே, ஐங்கரன் தம்பியே, ஐயப்பா தெய்வமே, ஒப்பில்லா திருமணியே, திருவிளக்கே, ஓங்கார பரம்பொருளே, ஓடும் மறைபொருளே, அருதங்கள் அளிப்பவரே, சுவாமியே, வரதனே, தெய்வமே, தர்ம சாஸ்தாவே, குழந்தை சாஸ்தாவே, சுவாமியே, பதினெட்டாம் படியே, பதினெட்டாம் படி.
மொட்டை
குருநாதனே
சசி அவங்க அப்பா இப்போ சரணம் ஒரு ஸ்லோகம் சொல்லுவார். வந்து ஃபோனை ஹரிசாண்டல் வச்சு இப்படி இல்லை நிற்க வச்சு அவரை மட்டும் தனியாக ஒரு ஸ்லோகம் எடு. அதை கவர் பண்ணணும்.
வீடியோ எடுக்கணுமா ரெக்கார்ட்
வீடியோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும். நான் சொல்கிறேன் ஃபோனை வை.
சங்கடங்கள் தீர்ப்பவனே, எருமேலி வாழும் தர்ம சாஸ்தாவே
ஆமாம், அப்படி கவர் பண்ணும்போது வீடியோ எடுக்கணும். அதை சரணமையப்பா,
சுவாமியே, மாதா பிதா குரு தெய்வங்களே, சபரிக்கு மோட்சமளித்தவரே,
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா,
சரணகோஷ பிரியனே
சரணமையப்பா,
சுவாமியே,
சரணமையப்பா,
ஓம்கார ரூபனே, ரமணே சத்தியனே,
சரணமையப்பா, சரணமையப்பா,
திறத்தில் பிறந்தவரே,
சரணமையப்பா,
உலகாலும் காவலரே,
சரணமையப்பா,
வினைகள் தீர்ப்பவரே, எங்கும் நிறைந்த பரபிரம்மமே,
சரணமையப்பா, சரணமையப்பா,
தீராத வல்வினையை தீர்ப்பவனே,
சரணமையப்பா,
துளசிமணி மார்பனே,
சரணமையப்பா,
தூய உள்ளம் அளிப்பவரே சுவாமியே,
சரணமையப்பா, சரணமையப்பா,
ரூபனே,
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
நாதனே.
சரணமையப்பா.
எருமேலி வாழும் தர்ம சாஸ்தாவே.
சரணமையப்பா.
சரணகோஷ பிரியனே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே. சரணம் சொல்லுங்க, ஆளுக்கு 10 10.
சுவாமியே. சரணமையப்பா. கணபதி பகவானே.
சரணமையப்பா.
சுடனே. சுவாமியே. ஓம் சாமியே.
சரணமையப்பா.
கன்னிமலை கணபதி பகவானே.
சாமி காமிச்சிட்டு போ. சாமி காமிச்சிட்டு போ, போய் குத்து.
அச்சன்கோவில் அரசே. ஆரிய ஐயாவே.
சரணமையப்பா.
இருமுடி பிரியனே.
சரணமையப்பா.
சபரிமலை ஈசனே.
சரணமையப்பா.
18ஆம் படிகளே.
போதும், அத்தையார சொல்றோம்.
ஓம் சாமியே. ஓம் சாமியே. ஓம் சாமியே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
நாயகனே.
சரணமையப்பா.
தெய்வமே.
சரணமையப்பா.
குரு தெய்வமே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
சுதனே.
சரணமையப்பா.
அரசே.
சரணமையப்பா.
அந்த பகவானே.
சரணமையப்பா.
இறக்கி தரணும் சுவாமியே.
சரணமையப்பா.
தெய்வமே.
சரணமையப்பா.
சொல்லே.
சரணமையப்பா.
படியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சசி.
சுவாமியே. சுவாமியே.
திரி ரெண்டா.
சாமி, லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்க.
திரி ரெண்டா.
சொல்லுப்பா, சரணம் சொல்லுங்க.
சரணமையப்பா.
பகவானே.
சரணமையப்பா.
கோவில் அரசே.
சரணமையப்பா.
இருமுடி பிரியனே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
ரெண்டு திரி போட்டா நின்று எரியும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எரியும்.
சரணமையப்பா.
இருக்கட்டும், ரெண்டு திரி போட்டா கொஞ்சம்.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
108 சரணம் தெரியும் போல.
அப்படிலாம் கிடையாது. இங்கே நிறைய குருசாமி இருக்காங்க, சொல்லணும். யார் சொன்னா எல்லாம் சொல்லலாம். 108 சரணம் தான். எத்தனை குருசாமி இருக்காங்க கொஞ்ச நேரத்தில் உனக்கு தெரியும் பாரு, எவ்வளோ குருசாமி இங்கே இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் சீனியர். ஒரே ரூல் பேசுவாங்க. நாங்கள் ரூல்ஸ் பேசுவோம். ஏன் ஷேவ் பண்ணல? மாலை போட போது ஏன் ஷேவ் பண்ணல? இந்த கேங்கில் ரூல் இருக்கு, நிறைய இருக்கு.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
தெய்வமே, புலி வாகனனே, வாழ வைக்கும் தெய்வமே, கேட்க வேண்டும் பகவானே.
நீ ரெக்கார்டு போட்டு ஆகுது ஆகுது ஆகுது.
சுவாமி அர்ச்சனை பண்ணிருக்கீங்களா? இந்த ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க. நல்லா கவனமா கேளுங்க. சாமி ஓரம் ஒதுங்கி நில்லு. இந்த 18ஆம் படி நேரா கேப் போடுங்க. எல்லா சாமிக்கும் சாமியை உருவாக்கணும்னா, சாமியை அழைக்கணும்னா, சாமியை உருவாக்கணும்னா, சாமியை அழைக்கணும்னா அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. மூல மந்திரம், யந்திரம், அதுக்கப்புறம் காயத்ரி எல்லாம் சொன்னாதான் அந்த இடத்துல சாமி வரும். கலசம் வைக்கிற காரணமே அந்த காயத்ரி அதில் போய் சொல்லி சொல்லி அந்த சாமி உற்பத்தி ஆகும். இந்த சாமி உற்பத்தி ஆகிறதுக்கு எந்த மந்திரமும் கிடையாது, எந்த யந்திரமும் கிடையாது, எந்த தந்திரமும் கிடையாது. தந்திரம்னா இப்படி இப்படிலாம் பண்ணி பண்றாங்கல்ல, யார் பண்றா பார்த்துருக்கீங்களா? நம்பூதிரி பண்ணுவாங்க. அது மூணும் சாமியை சாமியா பார்க்குறவங்களுக்கு. இது காட்டுல வாழ்ற சாமி கூப்பிட்டா சத்தத்துல தான் வரும். இங்க இருக்கிற சாமிங்க எல்லாம் காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டுன்னா எப்படி கத்துவோமோ அது மாதிரிதான் கத்தி கூப்பிடணும் சாமியை. இந்த சாமிக்கு எந்த மந்திரமும் கிடையாது. சாமியே சரணமைய பண்றதுதான் மந்திரம். அதனால தான் ஒருத்தர் வாயிலையும் ஒரு 3 தடவையாவது சொல்லுங்கன்னு சொல்றது. விளக்கேத்தி வச்சு நம்ம வீட்டுக்குள்ள 4 செவத்துக்குள்ள மனசுக்குள்ள 1000 சரணம் சொல்லலாம். சாமி இருக்கிற இடத்துல நீ இருக்கன்னு சாமி உனக்கு யாராதுன்னு நான் எட்டி பார்க்குற மாதிரி சாமி உனக்கு எட்டி பார்க்கணும்னா பின் சரணம் சொல்லணும், பாட்டு பாடணும், நேராக எழுந்து பாட தெரிஞ்சவங்க பாடணும், ஆடணும், மோளத்தை அடிக்கணும்.
கற்பூரம் வச்சு கற்பூரம் வச்சு ரெண்டு குச்சி
எல்லா விதத்துலையும் சாமிக்கு நீ என்ன உழைப்பு உழைக்கிறியோ அந்த உழைப்புக்கு ஏற்ற கூலி கண்டிப்பா சாமி கொடுக்கும். சும்மா உட்காந்து ஃப்ரெண்டு கூப்பிட்டானே, தெரிஞ்ச வீடாச்சே, பூஜையே இல்லைன்னு வந்தேன்னா இருக்கக்கூடாது. சாமி இருக்கிற இடத்துல என்ன பயமோ பக்தியோ இருக்கணுமோ அது இருந்தாதான் சாமியும் உனக்கு தேவையானதெல்லாம் வாழ்க்கையில கொடுக்கும். இந்த பூஜையை அரேஞ்ச் பண்ணவங்க என்னத்தை வேண்டிக்கிட்டு பண்ணியிருக்காங்களோ அது நிறைவேறணும்னா சாமி இங்க வரணும். அப்ப சாமி வர்றதுக்கு நம்ம உதவி பண்ண தான் வந்திருக்கிறோம். பூஜைக்கு எந்த விதத்திலையும் ஒரு சின்ன ஒரு நொடி பொழுதும் உபத்திரமா இல்லாம சாமிக்காக மனசையும் உடம்பையும் செலவு பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தை முதல்ல கொண்டு சாமி பூஜையை நான் ஆரம்பிக்கிறேன்.
அங்க வைக்காத.
எனக்கு நீங்க சுவாமியே
சரணமையப்பா.
பூஜைக்கு வர வேண்டும் என்று பகவானே.
சரணமையப்பா.
மூல கணபதி பகவானே.
சரணமையப்பா.
பிரியரே.
சரணமையப்பா.
பிரியரே.
சரணமையப்பா.
ரூபனே.
குருசாமி கற்பூரம் வச்சு வைங்க சாமி, ஈஸியாக இருக்கும்.
ரூபனே. நாதனே.
கோலம் கொண்டவனே சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா.
உண்டாம் நல்ல மனமுண்டாம் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு சுவாமியே.
நின்றோம் நின்றோம், அப்படியே விடுங்க. ஒரு விளக்கு எரிய விடுங்க.
சரணமையப்பா.
பாலும் தெளிதேனும்
பாலும் தெளித்தேனும்
சசிமா.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுக தூமணியே எனக்கு சங்க தமிழ் மூன்றும் சுவாமியே.
சரி.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
கணபதியே சுவாமி கணபதியே கணபதியே சுவாமி கணபதியே
கணபதியே சாமி கணபதியே கணபதியே.
கணபதியே சுவாமி கணபதியே திட்டிடனும் கணபதியே
கணபதியே சாமி கணபதியே கணபதியே சாமி கணபதியே.
வேடமுகம் கொண்டவனே கணபதியே வேதனைகள் தீர்த்திடணும் கணபதியே
கணபதியே சாமி கணபதியே கணபதியே சாமி கணபதியே.
யானை வயிறு கொண்டவரே கணபதியே. கணபதி சுவாமி பம்பா கணபதி பம்பா கணபதி சுவாமி பம்பா கணபதி. நாங்கள் கூட்டமாக பயணம் பம்பா கணபதி உந்தன் சன்னிதானம் ஓடி வந்தோம் பம்பா கணபதி. நாங்கள் பஞ்சையுடன் பயணம் செய்தோம் பம்பா கணபதி எங்களை யுக்தியுடன் காத்திடுவாய் பம்பா கணபதி.
அரோகரா அரோகரா அரோகரா.